Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனா வீட்ல இருந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. முத்து கோவமா மீனாவோட அம்மா வீட்டுக்கு வந்து, ஏய் மீனா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? இதுக்கு முன்னாடி இதை விட பயங்கரமா குடிச்சிருக்கேன். அப்ப எல்லாம் நீ கோவப்படாம அமைதியா இருந்துட்டு இப்ப காரணமே இல்ல, நான் குடிக்க கூட இல்ல, அப்ப போய் கோச்சிட்டு வந்திருக்கிற, இதுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு முத்து கத்துறாரு. மீனாவோட அம்மா கேக்குறாங்க, என்ன மாப்பிள்ள எதுக்கா இப்படி கத்துறீங்க? பாருங்க அத்தை, உங்க பொண்ணு பண்றத. இன்னைக்கு ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமா அருண் என் வண்டியை செக் பண்ணாரு. பார்த்தா அது இல்ல இது இல்லன்னு சொல்லி வேணும்னே சொல்றாரு. அதுலயும் பார்த்தா உங்களுக்கு புத்தியே கிடையாது, கட்டின பொண்டாட்டியா ஒழுங்கா வச்சுக்க தெரியாம பிறந்த வீட்டுக்கு அனுப்புன ஆளு நீ அப்படின்னு என்னை பார்த்து கேவலமா பேசுறாரு. அருணுக்கும் எனக்கும் தனிப்பட்டு எவ்வளவு வேணா பிரச்சனை இருக்கட்டும், ஆனா மீனாவை நான் ஒழுங்கா பாத்துக்கலன்னு சொல்லும் போது என்னால தாங்கிக்க முடியல. இந்த கெட்ட பேர் எனக்கு எதுக்கு? மீனா இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால தானே. ஏய் என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு முத்து கத்துறாரு. மீனா அப்பவும் பேசாம அமைதியா இருக்காங்க. மீனாவோட அம்மா, மாப்பிள்ள நீங்க ஒன்னும் சங்கடப்படாதீங்க, நான் மீனா கிட்ட சொல்லி எப்படியாவது வீட்டுக்கு அனுப்புறேன். அவ மனசுக்குள்ள எதையோ வச்சுக்கிட்டு சொல்ல மாட்டாம தவிக்கிறா. இங்க வந்துட்டும் யாருக்கிட்டையும் பேசல. அதுதான் அத்த பிரச்சனையே. எனக்கும் இவளுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இவ மனசுக்குள்ள என்னமோ இருக்கு, அதுதான் வெளியில வரல. வரும், ஒரு நாள் கண்டிப்பா வெளியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வெளியில கிளம்பிடுறாரு. அப்பன்னு பார்த்து முத்துக்கு ஒரு கால் வருது. சார், நாங்க மறுபடியும் ட்ரீட்மெண்ட்காக சென்னைக்கு வந்திருக்கிறோம். அதான் சார் முருகனுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி கிறிஷோட பெரியப்பா தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டு, எங்களுக்கு 3 நாளுக்கு கார் வேணும் சார் அப்படின்னு புக் பண்றாங்க. முத்துவும் அதுக்கு என்ன சார் நான் வரேன் அப்படின்னு முத்து அவங்கள பிக்கப் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. எதுவுமே பேசாம ரொம்ப வருத்தமா முத்து வரும்போது வர்ற கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும், என்ன சார் எப்பவுமே கலகலன்னு பேசுவீங்க, இப்ப என்ன அமைதியா வர்றீங்க? நாங்களே ரொம்ப வருத்தத்துல சோகமா வந்துட்டு இருக்கோம், நீங்களே இப்படி சோகமா வர்றீங்களே அப்படின்னு கேக்கும்போது, அதை ஏன் சார் கேக்குறீங்க? காரணமே இல்ல, என் பொண்டாட்டி என்கிட்ட கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, ஒண்ணுமே இல்லாத காரணம். அவ மனசுக்குள்ள எதையோ வச்சுக்கிட்டு வெளியில சொல்ல மாட்டாம தவிக்கிறா. அதை எப்படி வெளியில கொண்டு வர்றதுன்னே எனக்கு தெரியல சார், அதனால்தான் அதை யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டேன். ஆமா, நீங்க டாக்டரை பார்க்க மட்டும்தானே வந்திருக்கீங்க, 3 நாள் போதும்ல காரு அப்படின்னு முத்து கேக்குறாங்க. இல்லப்பா, நாங்க டாக்டரை பாக்குறதுக்காகவும் வந்திருக்கிறோம், என் தம்பி பையன் கிறிஷ பாக்குறதுக்காகவும் தான் வந்திருக்கோம். ஆமா இல்ல, அன்னைக்கு கிறிஷ் பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, என்ன சார் கிறிஷோட அம்மா உங்ககிட்ட பேசிடுச்சா, சமாதானம் ஆயிடுச்சா, அது துபாயில இருந்து வந்துருச்சா அப்படின்னு முத்து கேக்குறாங்க. என்னதுப்பா துபாயா? அங்கெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, கல்யாணி இங்கதான் சென்னையில எங்கேயோ வேலை பாக்குறாளாம். எப்படியாவது கல்யாணிய கண்டுபிடிச்சு கிறிஷுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை அவகிட்ட ஒப்படைக்கணும். கிறிஷு எங்க வீட்டு வாரிசு அப்படிங்கறதுக்காக கல்யாணியை எங்க மேல கோச்சிட்டு இருக்கிறதுக்காக கிறிஷு எங்க வீட்டு வாரிசு இல்லைன்னு ஆயிடுமா?
அதத்தான் பேசி சமாதானம் பண்ணலான்னு வந்திருக்கோம்ப்பா. அப்படியா சார், இங்க எந்த ஊர்ல வேலை பாக்குறாங்க? கல்யாணின்ற பேர்ல நானும் இந்த பேரை அடிக்கடி கேக்குறேன் சார், ஆனா யாருன்னு தெரிஞ்சுக்க முடியல. கண்டிப்பா அந்த லேடி யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கு அப்படின்னு முத்து சொல்லும்போது, அட நானே போட்டோ வச்சிருக்கிறேன்ப்பா, இந்த பாரு கல்யாணி என் தம்பி கல்யாணத்தப்ப எடுத்த போட்டோ அப்படின்னு ரோகிணி அவங்க ஃபேமிலியோட நிக்கிற போட்டோவை முத்து கிட்ட காமிக்கிறாங்க. சடனா வண்டியை நிறுத்தி முத்து அப்படியே அதிர்ந்து போயிடுறாரு. என்ன சார் இவங்களா? இவங்க பேர் கல்யாணியா? ஆமாப்பா. இல்ல சார், இவங்க பேர் கல்யாணி இல்லையே. இல்லப்பா, இந்த பொண்ணோட உண்மையான பேர் கல்யாணி தான். அப்போ உங்க மனசு லேசாயிடும் சார் அப்படின்னு முத்து வீட்டுக்கு கூப்பிடுறாரு. கிறிஷோட பெரியப்பாவும், இல்ல வேண்டாம், நாங்க வந்தா ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது சார். ஒரு பிரச்சனையும் ஆகாது சார், இப்பதான் எல்லா பிரச்சனைக்கும் விடிவு கிடைக்கும், நீங்க வாங்க அப்படின்னு முத்து வலுக்கட்டாயமா கூட்டிக்கிட்டு போறாரு. போகும்போதே, சார் நான் ஒண்ணு சொல்றேன், எனக்காக நீங்க ஒரு பொய் சொல்லணும் சார். நீங்க ஒரு 4-5 டிவி, 2-3 ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி பல்கா ஒரு ஆர்டர் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லி என் அண்ணங்கார ஒருத்தன் ஷோரூம் வச்சிருக்கான் சார், ஹோம் அப்ளையன்சஸ், அதுக்காக வந்திருக்கான் மாதிரி ஒரு டிராமா பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லி முத்து கேக்குறாங்க. அதுக்கு என்னப்பா பண்ணிடலாம் அப்படின்னு கிறிஷோட பெரியப்பாவும் வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை கிட்ட கிறிஷோட பெரியப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. பா, இந்த மனோஜ் எங்கப்பா? அவன் தான் முக்கியமா இங்க வரணும், அவனுக்கு தான்ப்பா இவங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முத்து சொல்லும்போது விஜயா உடனே, ஏண்டா யார் யாரையோ கூட்டியாந்து எதுக்கு மனோஜுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கணும்? மா என்னம்மா இப்படிலாம் பேசுறீங்க? மனோஜோட ஷோரூம்ல இருந்து நிறைய பொருட்கள்லாம் வாங்க போறாரு, அப்போ மனோஜ் கிட்ட தானே பேசணும் அப்படின்னு சொன்ன உடனேயே விஜயா ஈன்னு பல்ல காமிச்சிட்டு, அப்படியா வாங்க வாங்க, என் பையன் ரொம்ப அதிர்ஷ்டமானவன், நல்லா படிச்சிருக்கான், அவனுக்கு வாச்ச பொண்டாட்டி அவ்வளோ நல்லவ, அவளும் நல்லா படிச்சிருக்கா, அதிர்ஷ்டமான பொண்ணு, அவளாலதான் என் பையனுக்கு இப்போ 40 லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கிற ஒரு பெரிய ஆர்டர் புடிச்சு கொடுத்திருக்கா. ரோஹிணின்னு பேரு, பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறா, அவ்வளவு திறமை பாத்துக்கங்களே அப்படின்னு விஜயா புகழ்றாங்க. வந்திருக்கிற கிறிஷோட பெரியப்பாவும், அப்படியா, அவங்கள எனக்கு பார்த்தே ஆகணுங்க, நீங்க இவ்வளவு தூரம் பாராட்டும் போது ரொம்ப கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எந்த மாமியாரும் மருமகளை இப்படி பாராட்டவே மாட்டாங்க அப்படின்னு அவனும் சொல்றாரு. அந்த நேரம்னு பார்த்து மனோஜும் ரோஹிணியும் உள்ள வராங்க. டே மனோஜ் வாடா வாடா வாடா, ரோஹிணி நீ வா அப்படின்னு விஜயா ரோஹிணியையும் மனோஜையும் கூப்பிட்டு முன்னாடி நிறுத்துறாங்க. ரோஹிணிக்கு இவங்களை பார்த்தோன்னா அப்படியே தூக்கி வாரி போடுது, உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. உட்கார்ந்திருக்க கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் அப்படியே எந்திரிச்சு, கல்யாணி எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், ஆனா இவ்வளவு ஒரு நல்ல குடும்பத்துல நீ வாக்கப்பட்டிருப்பேன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. உன் மாமியாரு உன்னை பார்த்து புகழ்றாங்க கல்யாணி, இப்படி ஒரு மாமியார் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், நல்ல குடும்பத்துலதான் வாழ்ற அப்படின்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, இவ்ளோ பெரிய குடும்பத்துல இருந்துகிட்டு எதுக்குமா உன் பையன் கிருஷ்ண மட்டும் இப்படி தனியா அனாதையா விட்டு வச்சிருக்கிற, இங்கே கூட்டியாந்து வச்சுக்கலாம்ல அப்படின்னு கிறிஷோட பெரியம்மாவும் கேக்குறாங்க. விஜயாவுக்கு வருதே கோவம். வேகமா அந்த அம்மாவை புடிச்சு இழுத்து, இங்க பாருங்க, நிறுத்துங்க, இவ பேரு கல்யாணி கிடையாது, இவ பேரு ரோஹிணி. அப்புறம் ஏதோ சொன்னீங்க இவளுக்கு குழந்தைன்னு, அதெல்லாம் இவங்களுக்கு குழந்தையே கிடையாது, கல்யாணம் ஆகி 2 வருஷம் தான் ஆகுது, இன்னும் குழந்தையெல்லாம் இல்ல அப்படின்னு விஜயா கோவத்தோட சொல்றாங்க. அட சும்மா இருங்கம்மா, இவர கல்யாணி 2வது தாரமா தானே கல்யாணம் பண்ணுச்சு, முத தரம் என் தம்பிய தான் இந்த கல்யாணி கட்டுச்சு, என் தம்பிக்கும் இந்த கல்யாணிக்கும் பிறந்த பையன் தான் கிறிஷ். ஏன் கல்யாணி இதெல்லாம் நீ உங்க வீட்டுல சொல்லலையா அப்படின்னு கேக்குறாங்க. கல்யாணிக்கு வாயை திறக்க முடியல. ஐயோ என்ன இது இப்படி எல்லாம் பேசுறாங்க, எல்லா உண்மையும் இவங்களே போட்டு கொடுத்துட்டாங்களே, மீனா தான் போட்டு கொடுத்துருவான்னு நினைச்சு அவ கால்ல விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தேன், அவளை வீட்டுல இருந்தா மாட்டிக்கிருவோன்னு நினைச்சு வீட்டை விட்டு பேக்கப் பண்ணேன். அப்படி இருந்தும் இந்த முத்து யாரையோ கூட்டிட்டு வந்து இப்படி எல்லார் முன்னாடி என்னை மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு ரோகிணி மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது முத்து அப்படியே கிட்ட வந்து, நான் கேடி பார்லரம்மா, என் பொண்டாட்டிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவ யாருக்கிட்டே சொல்லக்கூடாதுன்னு அவளை மிரட்டி வச்சிருக்கீங்க, அதனால்தான் அவ மனசு பாரம் தாங்க முடியாம யாருக்கிட்டே பேச முடியலன்னு நினைச்சு அவங்க அம்மா வீட்டுக்கே ஓடி போயிட்டா. விதி பாத்தியா பார்லரம்மா, எந்த ரூபத்துலனாலும் நீ எங்க ஒளிஞ்சிருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியில வரும்னு சொன்னனா இல்லையா? வெளியில வந்துச்சா பா? இந்த ரோஹிணி பேரு ரோஹிணியே கிடையாதுப்பா, இந்த கேடி பார்லரம்மா உண்மையான பேர் கல்யாணி. இத பத்திய ரகசியத்தை கேட்க கேட்க நெஞ்சே வெடிச்சு போயிடும்பா. ஆனா நீ மனச தைரியமா வச்சுக்கோ, உன்னை நினைச்சு பயந்துதான்ப்பா மீனா இந்த உண்மைய சொல்லக்கூடாதுன்னு வீட்டுல இருந்தா உளறிடுவோன்னு நினைச்சா உங்க அம்மா வீட்டுக்கே ஓடிட்டா. இப்ப பாத்தியாப்பா கடவுள் எந்த ரூபத்துல உண்மைய வெளியில வர வச்சிருக்காருன்னு. ரொம்ப நன்றிங்க, இந்த உண்மை உங்க வாயால வெளியில வரணும்னு தான் நான் எதிர்பார்த்து உங்களை இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. அண்ணாமலை உடனே, டேய் உனக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியுமா? இல்லப்பா, இன்னைக்குதான் இப்ப இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்ப்பா எனக்கு தெரியும். இப்பதான் போட்டோவை காமிச்சு கல்யாணியோட பையனுக்கு சொத்தை பாதி பிரிச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. யாருன்னு தேடும் போதுதான் தெரிஞ்சிச்சு நம்ம பார்லரம்மான்னு. டே மனோஜ், நீ ஊர்ல இருக்க எல்லாரையும் ஏமாத்துன, பெத்தவங்களையும் ஏமாத்துன, உன்னை ஏமாத்துறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்குது பாத்தியா, எப்படி ஏமாந்து போய் நிக்கிறேன்னு தெரியுதாடா மனோஜ். டே மனோஜ், பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைங்க தலையிலன்னு சொல்லுவாங்க, ஆனா பிள்ளை நீ செஞ்ச பாவம் இப்ப அம்மா தலையில அள்ளி வச்சிருக்கு. பாரு அம்மா எப்படி இடிஞ்சு போய் பேச வார்த்தை இல்லாம உறைஞ்சு போய் நிக்கிறாங்கன்னு. இப்ப சொல்லு, இனிமே யாரையாவது ஏமாத்துவியா? பாரு உன் பொண்டாட்டி எவ்வளவு பெரிய உண்மைய மறைச்சு வச்சிருக்கிறான்னு அப்படின்னு முத்து நாக்க புடுங்குற மாதிரி மனோஜ கேக்குறாங்க. ரோகிணி அப்படி அதிர்ச்சியோட நின்னுட்டு இருக்காங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.